மிதனராசினுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் புது புது பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க என்னதான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு நல்லது நினைச்சு மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு மற்றவங்களுக்கு நல்லதே இவங்க காமிச்சாலும் யாருக்கும் இந்த நல்லதுன்ற ஒரு விஷயம் பிடிக்காதுங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் காயப்படுத்த கூடாது கஷ்டப்படுத்த கூடாது துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க ஆனா இந்த மிதன் ராசிக்காரர்களை ஒவ்வொருத்தருமே இவங்களை காயப்படுத்திடணுமப்பா இவங்களை கஷ்டப்படுத்தணுமாப்பா இவங்க நல்லாவே இருக்க கூடாது கூடாது அப்படின்ற மாதிரி எல்லா நேரத்திலையும் ஏதாவது ஒரு வித எப்படி சொல்றதுனா தப்பான யோசனைகளை வச்சு இவர்களுடன் நெருக்கமா இருக்காங்க முக்கியமா இவர்கள் வாழ்க்கையில முன்னேறலாம்னு நினைக்கும் போது முன்னேற கொண்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தவங்க கை தூக்கி ஓடலைனாலும் பரவாயில்லை ஆனா காலை பிடிச்சி இழுக்க கூடாது இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில காலை பிடிச்சி ஏமாத்திருக்கக்கூடிய நபர்கள் பல நபர்கள் கூட இருந்தே நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில சுத்தி நிறைய நபர்கள் எழுந்துக்கிட்டு இருக்காங்க இவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு தன்னுடைய வாழ்க்கையில தன்னை யாருமே முன்னேற விட மாட்டாங்க போல அப்படின்னு முக்கியமா சொல்ல போனா இவர்களுக்கு நிறைய நபர்கள் மேல நம்பிக்கை இருந்துச்சு மிதன் ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய சொந்தன் அதை அப்படி சொல்றனா கூட பிறந்த உடம்பிருப்புகள் அப்படின்ற போது அப்படின்னா சிறந்த ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் அப்படின்ற போதுன்னு சில நபர்கள் மேல ரொம்ப அதிகமான நம்பிக்கையை வச்சிருந்தாங்க ஆனா இவர்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு அவர்கள் தகுதியானவர்கள் இல்லை என்பது அவர்களுக்கு இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு அது மட்டும் இல்லங்க மிதன் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருமே பெருசா இவர்களை மதிப்பதே கிடையாது அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இப்போ வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கு அது கொஞ்சம் பெரிய ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு வேலைக்கு போகாத ஒருத்தர் பெருசா வாழ்க்கையில சக்ஸஸ் ஆகாத ஒருத்தன் முக்கியமா வீட்டுல தண்டச்ச ஒரு சாப்பிட்டுக்கிட்டோ அப்படி சொல்றது வேலைக்கு போகல காசு சம்பாதிக்க முடியன்ற ஒரு காரணத்தினால மத்தவங்களுடைய பார்வையில தான் அது கன்ஃபார்ம் அதனால இப்படிப்பட்ட ஒரு நபரை இந்த இடத்துக்கு கூப்பிட்டா நமக்கு தானே அசிங்கம் நமக்கு தானே அவமானம்னு தன்னுடைய குடும்பத்தார்களே அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க முக்கியமா இவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நபர்களுக்கு பிடிக்காம போகுது இதனாலேயே வீட்டுல வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா கூட வராத இந்த ரூமுக்குள்ளே இருந்துக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர இவங்களை வா அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க மிதுன் ராசிக்காரர்களை ஒதுக்குறாங்க ஒவ்வொருத்தருமே எந்த அளவுக்கு அதிகமா முடியுமோ அப்படி ஒதுக்கிட்டே இருக்காங்க இவங்க என்னதான் செஞ்சாங்கன்னே தெரியல இவங்க நான் என்ன செஞ்சேன் நான் என்ன பாவம் செஞ்சேன் என்னையவா ஏன் இந்த கொடுமையில இவ்வளவு தள்ளார் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே தான் இருக்காங்க இவர்கள் நிம்மதியான தூக்கம் கிடையாதுங்க தூக்கம் இருந்தாவாச்சு வாழ்க்கையில முன்னேறணுன்ற ஒரு இப்படி சொன்ன தன்னம்பிக்கின்றது கிடைக்கும் ஏன்னா இங்க நிம்மதியான தூக்கம் இல்லாத போது நம்ம தூங்கல இருக்கின்ற போது கண்ணு இதாகோடு உடம்பும் ஒத்துழைக்காது எந்த ஒரு விஷயத்துக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இந்த மிசுன்ராசுக்காரர்கள் வாழ்றாங்க ஆனா இனி இது போன்ற பிரச்சனைகள் என்பது இவருடைய வாழ்க்கையில நீங்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள்ல முழுவதுமான வெற்றிகளும் நன்மைகளும் கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில தோல்விகளாக இருந்த விஷயங்கள் இனி மாறப்போகுது இனி துன்பத்தை கண்களாலே இவர்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது நான் முழுக்க முழுக்க துன்பங்கள் என்பது இல்லாமலே போக போகுது இவருடைய வாழ்க்கையில உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா நிச்சயமா நடக்குங்க நீங்க கண்ட அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் என்பது கிடைப்பதோடு உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த அத்தனை துன்பங்களுமே நீங்க நல்லது நடக்கப் போகுது இந்த ராசினுடைய வாழ்க்கையில இது போல ஒரு சந்தோஷமான நேரங்கள் என்பது கிடைக்காது இனி வரக்கூடிய காலங்களை கிடைக்கும்னு நினைச்சாலும் வாய்ப்பால கிடையாது ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நல்லது நடக்க போகுது சரி இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கையாக அமையப் போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுதுன்ற பத்தி நல்ல தெளிவாக பார்க்கோம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பீங்க இது வரைக்கும் நம்ம செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணவும் பாருங்க மிதன ராசிக்காரர்களை இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இது அதிர்ஷ்டம்னு கூட வச்சுக்கலாங்க இவர்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தேவையான செல்வத்தை கூட இவர்களால் கொடுக்க முடியல தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு அதாவது எப்படி சொல்லணும்னா இவங்க வீட்டுல ரொம்ப மூத்தவங்களாக இருக்காங்க அப்படின்ற போது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வீட்டுக்கு தேவையான செல்வத்தை கொடுக்கணும்ல ஆனா இவர்களால குடிக்க முடியலன்றதுனால இதுவே மிகப்பெரிய அவமானமாக கருதுறாங்க இவங்க வேலைக்கு போகக்கூடாது வேலைக்கு எல்லாம் போய் அவன் சம்பாரிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது வேலைக்கு போகணும் கஷ்டப்பட்டு உழைக்கணும் வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணம் சிந்தனைகள் ரொம்ப இருந்துச்சு ஆனா வாழ்க்கையில வயசு போக போக வாழ்க்கையினுடைய அந்த பிடிப்புன்றது இல்லாம போச்சுன்னு தான் கஷ்டணும் இதனால் வரைக்கும் இவர்கள் வேலைக்கு போன இடத்துல நிம்மதியை வேலை பார்க்க முடியல அப்படியே வேலை பார்த்தாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை வச்சு அவர்களுக்கு தேவையான முன்னேற்றத்தை அடைஞ்சுக்கிறாங்களே தவிர இவர்களுக்கு எந்த ஒரு வாழ்க்கையிலும் நல்லது நடக்க விடல இப்படி இருக்கக்கூடிய இடத்துல மிதன் ராசிக்காரர்கள் தோல்விகளை சந்திச்சாங்க ஆனா இனி நீங்க சந்தித்த தோல்விகள் என்பது உங்களுக்கு தைரியத்தையும் அதற்குடைய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியதாகவும் வரும் இது நாள் வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணுங்க நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அப்பெல்லாம் கிடைக்காத வெச்சு இப்ப கிடைக்க போதாருங்க அப்படிங்கா நிச்சயமா அப்பெல்லாம் கிடைக்காத வச்சு இப்போ கிடைக்குங்க நீங்க எதை பத்தியும் பெருசா யோசிச்சு கவலைப்பட்டுக்க வேணாம் ஏன்னா உங்களுடைய நேரம் இதுதாங்க இப்ப நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை வாழ்க்கையில தோத்துட்டோம் நினைச்சீங்களோ எது உங்களுடைய வாழ்க்கையில இழந்துட்டோம்னு நினைச்சீங்களோ அந்த ஒரு வெற்றியை நீங்க சந்திப்பீங்க செல்வத்தாள் ஆன கஷ்டம் இது இவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயங்க மிதுன் ராசிக்காரர்கள் என்னதான் நல்லதே செஞ்சாலும் சரி நல்லவர்களுக்காக போராட்டாலும் சரி யாருமே இவர்களை ஏத்துக்கிறதே கிடையாது இவர்களை எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி பேச முடியுமோ எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்தியிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கப்பட்ட அசிங்கங்கள் அனைத்துமே மாறப்போகுது முக்கியமா யார் யாரோ இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களை வந்து ரொம்ப கேவலமா நடத்திருக்காங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லோருமே உங்களை அவமானப்படுத்திருக்காங்க இனி இப்படிப்பட்ட அவமானம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில காணாமல் போக போகுது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் மட்டுமே தான் மிச்சம் இருக்கும் இதற்கு முன்பு எல்லாம் வெற்றியே பார்த்துருக்க மாட்டீங்களே ஆனால் இனி வெற்றிகள் என்பது கிடைக்கும் செல்வத்தாலான கஷ்டங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீரப்போகுது முக்கியமாக நீங்கள் கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அதை கெட்ட முடியாமல் எவ்வளவோ நாட்கள் அழகழிச்ச அழகழிச்சிருக்கீங்க அவங்கள்ட்ட என்னடா செய்வதுன்னு தெரியலையே அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கதான் செய்யும் ஆனால் நம்ம எப்படி உங்களுக்கு கொடுக்கறது பணம் இல்லை இருந்திருந்தா நம்ம ஏன் கொடுக்காம இருக்க போறோம்னு உங்களுக்கே தெரியும் என்னதான் நீங்க அந்த பணத்தை கொடுக்க முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு அதுல தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை நீங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வீழ்ந்தைங்கள தவிர உங்களுடைய வாழ்க்கையில அந்த கடன் பிரச்சனைகளை முழுவதமா தீர்க்க முடியல அதனாலேயே வாழ்க்கையில நீங்க பயந்து ஒளி வாழ வேண்டிய நிலைமைக்கு எல்லாம் தள்ளப்பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் இதற்கு முன்பெல்லாம் பயந்து ஒழிந்து வாழ்ந்த நீங்க இனி தைரியமா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்த்து போராட முடியும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க அது உங்களாலதான் தீர்த்து கொள்ள முடியுன்ற ஒரு தைரியம் என்பது உங்களுக்கு வரும் இதற்கு முன்பெல்லாம் இவ்வளவு நாட்கள் நீங்க இப்படிலாம் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க ஆனா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி உண்டாகும் வீட்டுல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உண்டாகும் இதனால் கொஞ்சம் செல்வத்தினுடைய கஷ்டத்துக்கு நீங்க போக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செலவு செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது நீங்க செலவு செய்யக்கூடிய பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைவுங்க அதனால நீங்க செலவு செய்வதற்கு முன்பாக யோசிச்சிட்டு செலவு செய்வது சிறதாக இருக்கும் அது மட்டுமில்ல சில நபர்கள நீங்க அதிகப்படியாக நம்புறீங்க இப்படி நம்பக்கூடிய விஷயத்துல நீங்க ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் மிதுன ராசிக்காரர்கள் ஒருத்தவங்களை நம்புவதற்கும் அவங்க என்ன செய்றாங்க எப்படிப்பட்ட நபர்கள் என்பதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களிடம் அனைத்து விஷயங்களையும் ஒப்படைப்பதும் உங்களுடைய கருத்துல நீங்க கொள்ள வேண்டும் ஏன்னா ஒருத்தங்களை நீங்க அதிகமா நம்புறீங்க அப்படின்னா அவர்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிருந்தீங்க கண்மூடி தருவாங்க இதனால கடைசில இருந்துதான் நீங்க ஏமாற்றப்பாங்கன்னு உங்களுக்கே தெரிய வந்து அதனால் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்ற போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியே வரணும்னு நினைக்கிறீங்கன்ற போது முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி யோசிங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றேங்க அப்படின்ற போது உங்களுடைய பிசினஸ் சம்மந்தப்பட்டது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளியார்களிடம் பகிராதீங்க முக்கியமா நீங்க வெளியூர் பயணங்களிடம் நண்பர்கள் கிடைச்சிருக்காங்கன்னு உங்களுடைய வாழ்க்கையை பத்தியும் உங்களுடைய வாழ்க்கை முறையை பத்தியும் சொல்லாதீங்க இதற்கு முன்பெல்லாம் நீங்க சொல்லியிருப்பீங்க ஏன்னா உங்களுக்கு நட்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா விஷயத்தையுமே பகிர்வீங்க இப்படி நீங்க பகிரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது ஏற்படுத்தியிருக்கான கிடையாது கிடையவே கிடையாது இதனால் வரைக்கும் பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் தான் பார்த்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் நடக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க மற்றவர்களிடம் வெளிப்படையாக பேசுவதை குறைச்சுக்கிட்டு எது சரியோ எது தப்போ ஏதோ ஏ நேரத்தை எடுத்துக்கிற மாதிரி உங்களை நீங்க மாத்திக்கலாம் நீங்க ரொம்ப அனுபவிப்பீங்க அதுவும் வாழ்க்கையில ஏன்டா இப்படி எல்லாம் செஞ்சோம் இதெல்லாம் செய்யாம இருந்தா எவ்வளவோ நல்லா இருந்திருக்கலாம் போல அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும் முக்கியமா புது நண்பர்கள் மூலியமா உதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அது மட்டுமில்ல நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ற போது அது தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தா உங்களுடைய தொழில எக்ஸ்பென்ட் பண்றதுக்கான நேர காலம் இப்போது இருக்க போகுது நீங்க இது நாள் வரைக்கும் லாபம் இல்லாத தொழில பாத்தீங்க ஆனா இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற தொழில லாபம் கிடைக்குமான முயற்சி பண்ணீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சியில முழுவதுமான லாபத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரமாக அமையும் அது மட்டுமில்ல உங்களுடைய விடாமுயற்சியின் காரணமாகவே பல நபர்கள் உங்களுடைய தொழில உங்களுடைய சேர்ந்து வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சு உங்க கூட கூட்டணி வைப்பாங்க இதுக்கு முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களை நடந்ததே கிடையாது உண்மையாவே நடக்குமா நிச்சயமா நடக்குங்க நீங்க தோல்விகளை நிறைய பார்த்துட்டீங்க கஷ்டங்களையும் நிறைய பார்த்துட்டீங்க இனி சந்தோஷத்தை பார்ப்பீங்க ஆனா இந்த சந்தோஷம் நிலைக்கணும்னா நீங்க விடாம ஓடிக்கிட்டே இருக்கணும் இல்ல நான் ஓடிட்டேன்னா முன்னாடி வந்துட்டேன் இதுக்கப்புறம் நான் ஓட மாட்டேன்னா பின்னாடி வரவங்க கண்டிப்பா உங்களை வீட்டுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க ஓகேமா உங்க பின்னாடி நிறைய நபர்கள் உங்களுக்கு நைய வஞ்சிக்கணுமா சில விஷயங்களை செய்யவும் தயாராதான் இருக்காங்க அதனால ஒரு சில நபர்கள நீங்க விதம் என்பது கண்ணோட்டம் என்பது சரியான விதமாக இருக்க வேண்டும் ஏன்னா அவங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கிறது தப்பே கிடையாது ஏன்னா ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கிறது எல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது அதெல்லாம் ரொம்ப மனசுல உள்ள ரொம்ப ஒருத்தங்க தான் வைக்க முடியும் அப்படிப்பட்ட விஷயத்த நீங்க செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அவங்க எப்படிப்பட்டவங்கன்றத தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்றதை நான் சொல்றேன்